டூ தௌசண்ட் டூல நடிக்க வந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் பேர் சொல்ற அளவுக்கு ஒரு படம் கூட கிடைக்காம தவிச்சிட்டு இருக்காங்க சுஜாவருணி. சில படங்கள்ல கெஸ்ட் ரோல்லையும் வந்திருக்காங்க. இதை பத்தி அவங்க ட்விட்டர்ல ஒரு மெசேஜை ஷேர் பண்ணியிருக்காங்க. நடிகர் நடிகைகள் இயக்குனர்களை நம்புறோம், ஆனா அவங்க சில சமயம் நம்பிக்கையை காப்பாத்துறது இல்லை. எல்லா நடிகர்களும் அவங்க நடிக்கிற கேரக்டர்ல சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்த முயற்சி செய்யறாங்க. படத்தோட நேரத்தை மனசுல வச்சு நடிகர்கள் கஷ்டப்பட்டு நடிச்ச சீனை நடிகர்கள் கிட்ட கேட்காமையே எடுத்துடுறாங்க. இது மாதிரி பல முறை எனக்கு நடந்திருக்கு, எனக்கும் பலருக்கும் நடந்துட்டு இருக்கு. ஸ்கிரிப்டுக்கு எது தேவைன்றது உங்களுக்கே தெரியலனா நீங்க ஏன் பணம் நடிகர்களோட எனர்ஜியை வீணாக்கணும்? வளர்ந்து வர நடிகர்கள் கெஸ்ட் ரோல்ல வர்றது சுத்த வேஸ்ட். கெஸ்ட் ரோல் எல்லாம் பிரபலமான நடிகர்களுக்கு தான் சரிப்பட்டு வரும். இது மாதிரி விஷயங்கள் நடிகர்களை காயப்படுத்துது. ஆனா நம்பிக்கையை கைவிடக்கூடாது. பாடம் கத்துக்கிட்டேன், விரைவில் ஜொலிப்பன்னு சொல்லியிருக்காங்க சுஜாவருணி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Kollywood Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.